வணக்கம் அன்பான உறவுகளே, உங்களோட tamil kilavan. நான் இப்போ அவசரமாக கதைக்க நேரம் இல்லை, கணக்காக கதைக்க நேரம், அவசரமாக லாட்ஜ் போகிறேன். மூன்று மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா நான் வாரேன்னு சொல்லி லேட்டாக போகுது, மூன்று அஞ்சாக போகுது போல டாக்டர், அஞ்சு நிமிஷம் இருந்தால் போகுது. சரி போவோம். என்ன விஷயம் என்று சொன்னால், பொங்கல் வருதில்லை, பதினெட்டாம் தேதி பொங்கல் லாச்சப்பல்ல எங்கள்கிட்ட தமிழர் திருநாள் மரபு திங்கள். இந்த பொங்கல் வந்து பெரிய சிறப்பாக செய்கிறேன். இந்த முறை ஒரு புதிய நிர்வாகம் வந்திருக்கின்ற கேள்வி என்ன தெரியலை. அவைகள் என்ன கூப்பிட்டு இருக்கிறேன் இருக்க வர சொல்லி எங்கள்கிட்ட ஊடக நண்பர்கள் இவைகள் எல்லாரையும் அரவணைச்சு இதோட செய்கிறேன். அது ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. ஏனென்றால் கன்னடங்களில் அப்படியான மரியாதைகள் எங்களுக்கு தரப்படையில்லை, அவமரியாதைகள் நிறைய நிறைய நடந்திருக்கு. இந்த முறை கொஞ்சம் அவதானமாக இருக்கணும்னுட்டு இருக்க இவியலாகவே கூப்பிட்டு இதான் இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், அவர்களுக்கு நன்றி. அவைகள் என்ன செய்ய போகிறேன் என்றால், இந்த பொங்கலுக்கு கடை கடையாக திரிஞ்சு ஒவ்வொரு பிடி அரிசி ஒவ்வொரு பிடி அரிசி வேண்டி அதை வச்சு தான் அந்த பொங்கலை பொங்குறது. இந்த போன முறை பொங்கலில் பார்த்துறீங்களா இல்லையா, ஒரு பெரிய பானையோட தூக்கி கொண்டு ஒரு பெரிய ஒரு ஆள் வந்தார், சந்திச்சன். அவர் இந்த முறை வருவார் என்ன. அப்போ வேறு என்ன நான் சொல்கிறது, நான் அங்கே போய் உங்களை சந்திக்கிறேன். பாருங்க, காணொலிக்கெல்லாம் போவான். ஆனால் உங்கள்கிட்ட மீசையை பார்த்து நானும் மீசை விடணும்னு ஆசையாக இருக்கேன்.
ம். ஐயய்யோ, உங்களோட எங்கட விஷயம் விட உங்களோட மோசம் அழகா இருக்கு.
அது கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் உங்கள்கிட்ட நல்ல கணக்காக அமைப்பாக நல்ல முறுக்காக இருக்கு.
ஆ.
என்ன சரி, ஒரு விஷயம், சுலகோடையும் அரிசியோடையும் தெரிகிறீர்கள், எல்லார்டையும் பண்ணி நல்லா புடைக்கிறீர்கள்.
ஓ ஓ
வீட்டில் நீங்களா புடைக்கிறது?
ஓ வீட்டுல நாம தான், நாங்க ஊர்ல நாம தான் புடைக்கிறது, இங்க எல்லாம் புடைச்சி தானே வருது.
அப்போ புடைக்கிற நீங்களா?
ஓ புடைக்கிறோம் புடைக்கிறோம் புடைக்கிறோம்.
புடைக்கிறதும் இருக்கு, புடைக்கிறதும் இருக்கு, ரெண்டு நடக்குது.
ஓ ஓ ஓ.
பதினெட்டாம் தேதி லாச்சப்பலில் பொங்கல் திருவிழா இடம்பெறுகிறது. எல்லாரும் பாருங்கோ, சந்தோஷமா கொண்டாடலாம். உங்களோட பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வாங்கோ. சந்தோஷமா தமிழர் வர்த்தக சங்கத்தினுடைய பொங்கல். தம்பி வா.
வீட்டில் மனுஷின்ற சொல்லு கேட்க மாட்டீங்கள். நீங்கள் வீட்டில் மனுஷின்ற சொல்லு கேட்க மாட்டீங்கள்.
என்றோம்.
சரி, அங்கிருந்து சுலகோட போறார், நீங்கள் முகலத்தோட போறீர்கள். என்ன விசேஷம்?
இன்று வந்து தமிழர் வர்த்தக சங்கம் நடத்துகின்ற பொங்கல் விழா வருகின்ற பதினெட்டாம் தேதி முதலாம் மாதம் இடம்பெறுவது ஞாயிற்றுக்கிழமை.
எங்க, எந்த இடத்துல?
இங்கே லாச்சப்பல் மாலாக்கடை ஒருபடி அரிசி என்ற அன்று.
முதல் படி.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாளாம் தைத்திருநாளை வெகு சிறப்பாக முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையிலே எதிர்வரும் ஜனவரி பதினெட்டாம் தேதி தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் தமிழர் வர்த்தக மையமான லாச்சப்பல் பகுதியிலே இடம்பெற இருக்கின்றது. இன்று என்ன நிகழ்வு இடம்பெறப் போகுது என்று சொன்னால், ஒரு பிடி அரிசி வாங்குதல்.
அதில் முதல் நிகழ்வாக இந்த தடவை தமிழர் வர்த்தக சங்கம் எல்லாரும் இணைந்து கூட்டுப்பொங்கல் பொங்கல் விழாவை, தமிழர் அடையாளமான பொங்கல் திருநாளை கொண்டாட இருக்கிறோம். அதற்கு நீங்கள் எல்லாரும் வருகை தந்து அதை சிறப்பாக சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமான மேலதிகமான அதிக விவரமான விஷயங்களை நம்ம பொருளாளர் என்னை விட அதிகமாக உங்களுக்கு விளங்கப்படுத்துவார். நன்றி.
ஓ வணக்கம் வணக்கம். இந்த வருடத்தின் முதல் நிகழ்வாக நாங்கள் இந்த கூட்டு பொங்கலை நாங்கள் தமிழர் வர்த்தக மையத்திலேயே அனைத்து வர்த்தகர்களும் ஆதரவோடு நாங்கள் இங்கே நாங்கள் முன்னெடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே நீங்கள் வந்திருக்கின்ற இந்த யூடியூப் மாதிரி அனைவருக்கும் முதற்கண் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழர் வர்த்தக சங்கம் சார்பாக.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த தமிழர் வர்த்தக சங்கம் வந்து இதுவரையில யாரும் செய்யாத ஒரு வேலையை செய்திருக்கிறேன். எப்படி செய்திருக்கிறேன்னு சொன்னால், நாங்கள் எல்லாம் யூடியூபர்கள் ஊடகக்காரர்களும் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம் இல்லோ, இவைகள் எல்லாம் கூப்பிட்டு சிறப்பாக கௌரவிச்சிருக்கிறேன். இவர்களுடைய ஆதரவு வேணும் என்று சொல்லி அவையிலே கூப்பிட்டு இருக்கிறேன். இதுவரையில எங்களை யாரும் பெருசாக கூப்பிட்டு அப்படி கௌரவிச்சது கிடையாது. ஆனால் இவர்கள் எங்களை, நாங்களும் தங்களுக்கு தேவை, நாங்களும் இந்த ஊடகம் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பலனை எல்லாருக்கும் தரும் என்று சொல்லி கூப்பிட்டு கொண்டு எங்களையும் கூப்பிட்டு எங்களையும் கௌரவிச்சு இந்த வருகிற இந்த மாதம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க போகிற பொங்கல் விழாவுக்கு எங்களையும் சேர்த்து செய்யறதுக்கு எங்களுக்கு எங்களுடனும் கரங்கோத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொள்வதோடு நீங்களும் எல்லாம் குடும்பம் குடும்பமாக இந்த விழாவுக்கு வந்து ஆதரவு தந்து இதை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் tamil kilavan சார்பாக. முன்ன முன்னுக்கு வா, முன்னுக்கு வா.
மாலாக்கடை ஒருபிடி அரிசி என்ற அன்றிலிருந்து இன்று வரை எங்களோடு இணைந்திருக்கின்றார்.
முதல் படி
மாலாக்கடை தான் முதல் அரிசி.
மிக்க நன்றி.
பொங்கல் அரிசியா?
இங்கே அப்படியே பிழைச்சு
அங்க பாருங்க,
நல்ல
வீட்டில் நீங்களாம் விடைக்கிறீங்களா போல இருக்கா?
ஓ ஓ ஓ.
சரி, விடைங்க விடைங்க.
ஓகே.
அப்போ இப்படி வந்து அங்கரையில் வரீங்க, இங்கே பாருங்க கேமரா. அப்படியா?
எங்களோடு இணைந்திருப்பது பெருமகிழ்ச்சி மெரிச்சி. ஆஹா, என்ன மாதிரி பிடைக்கிறாள்.
அப்படியே உடனுக்குடன் வந்து பிடைச்சு கொண்டு வர
ஆ பிடிச்ச அப்படியே.
ஆஹா, என்ன
இதுதான் பட்டினத்தார் கையில் இருக்கிற கரும்பு. சரியோ? போட்டுவிட்டாரு. சரி, அருகி வர போகுது. நாங்கள் இந்த கரும்பை பிடிங்க கூட போவோமா? நல்ல வடிவாக டெக்கரேஷன் செய்திருக்கிறேன். என்ன அழகா இருக்கு, அழகா இருக்கு. பொங்கல் பானைகள் எல்லாம் வெளியில் அடுக்கி விட்ட விதம்.
கடைக்கு ஒரு கடைன்றது வியாபாரத்தை ஒரு பார்க்கறதுக்கு ஒரு அழகு.
ஓ கவர். ஆ சரி சரியா எடுக்கிறீங்களா? சூப்பர். இங்கே இந்த இடத்துல வந்து நிற்கிறார்கள் வர்த்தக சங்கத்தினர்.
மலிவோ மலிவு. அம்மா போங்க டாக்டர் ஐயா முதலாளி.
என்ன மீன், என்ன மீன் வந்திருக்கு?
எல்லா எல்லா ஐட்டமும் இருக்கு.
ஆ
தரமான இடத்துக்கு வந்திருக்கிறீர்கள்.
அப்படியே. அப்போ இது
நான் கேரண்டி பண்றேன். லவ்லி யோசனை.
அப்போ நான் இதை முடிச்சு போட்டு வந்து வேண்டி கொண்டு போகட்டே.
ஓ பட்டை எல்லா மீனும் இங்கே இருக்கு.
இந்த வவ்வால் மீன் வேண்டாம் என்ன? ஓகே, ஆர்டர் பண்ணுற சண்டை பரப்பு காசு அவர் கொடுக்குறாரு என்ன? இப்போ எந்த கடை போகிறீங்க?
இப்பொழுது நாங்கள் விடி கேஷன் கறி, விஎஸ்கோ போன்ற கடைகள் இருக்கிறது, அங்கே செல்கின்றோம்.
ஆ ஆ ஆ சரி, அங்கேருந்து சுலகோட போகிறார், நீங்கள் முகலத்தோட போறீர்கள்.
ஓ, இன்று வந்து தமிழர் வர்த்தக சங்கம் நடத்துகின்ற பொங்கல் விழா வருகின்ற பதினெட்டாம் தேதி முதலாம் மாதம் இடம்பெறுவது ஞாயிற்றுக்கிழமை.
என்ன விசேஷம்? எங்கே, எந்த இடத்துல?
இங்கே லாச்சப்பல்ல அந்த வழமையாக நடக்கின்ற இடத்துல.
லாச்சப்பல்லையோ? ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு எங்களுடைய ஊடகங்கள் உங்களை போன்றவர்கள் எங்களை தேடி வந்து இந்த நிகழ்வை வடிவாக செய்ய வேணுமென்றதுக்காக நீங்களும் கரம் கொடுப்பது மிக்க மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தருகிறது.
ஓ ஓ
எனவே உங்களுக்கு எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது பாருங்க, அடுத்த அடுத்த கடை வந்து விட்டுதான்.
வந்து அரிசி வந்து கொடுக்கணும். அதாவது ஒரு பிடி வேற என்ன தந்தது?
அரிசி மாத்திரமா வந்தவன் கரும்பும் கொடுத்துருக்கு. நாங்கள் அவதர் தூக்கி வச்சிருக்கிறோம் கரும்பு.
கரும்பும்
கரும்பு இருக்கா? தூக்கி காட்டுங்க. கரும்பையும் கொண்டு வாங்க. கரும்போட பரிசு தமிழனா எங்கே இருக்கா? கரும்பு தூக்கி காட்டுங்க. இப்போ இந்த நீங்கள் பிள்ளையா விளையும் கொள்ளாதீங்க. நான் இவரை தான் சொன்னேன், அவர் வேண்டிய
அங்கே உங்களை எப்படி அப்படி வரும்?
ஓகே,
ஆஹா ஆஹா, சிரிப்பை பாத்தியே, நல்ல சிரிப்படி கள்ளி.
விடையுங்க. நீங்கள் வீட்டில் மனுஷின்ற சொல்லு கேட்க மாட்டீங்கள். நீங்கள் வீட்டில் மனுஷின்ற சொல்லு கேட்க மாட்டீங்கள்.
சரியா சொன்னீங்களா?
என்னோட அவர் நல்லா கேட்பார், நல்லா படைச்சு கொடுக்குறார்.
பதினெட்டாம் தேதி லாச்சப்பலில் பொங்கல் திருவிழா இடம்பெறுகிறது. எல்லாரும் பாருங்கோ, சந்தோஷமா கொண்டாடலாம். உங்களோட பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வாங்கோ, சந்தோஷமா தமிழர் வர்த்தக சங்கத்தினுடைய பொங்கல். தம்பி வா, நடுவில் நில், ரெண்டு கையாலையும் போடு சந்தோஷமா. இதோ பாருங்கள், அரோகரா, எவ்வளவு கனகனப்பா இருக்கு. இல்லை, நன்றி நன்றி தம்பி, விட விட விட
நன்றி.
நன்றி சௌரப்.
கரும்போட வாரியல் கர என்ன என்ன விசேஷம்?
ஓம். எங்களை எங்களை தைப்பொங்கலை கொண்டாடுவோம் மட்டும் வியர்சையாக விழிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ
எங்களை வர்த்தகர்களை நாடி அவரை எல்லாம் அமோக வரவேற்போடு செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்.
ஓ ஓ எப்போ எப்போ தைப்பொங்கல்?
பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி எங்களோட பொங்கல் எங்களோட வர்த்தக மையத்தில் கொண்டாடப்படும் லாச்சப்பள்ளில்.
பதினெட்டாம் தேதி, இந்த மாதம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி. எங்கே பொங்குறாம்? வர்த்தமா லாச்சப்பல்ல. ஓகே, அப்போ அவைகளையும் கூப்பிட்டு விடுங்க, எல்லாரும் வர சொல்லி விடுங்க.
கட்டாயம் கட்டாயம் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து எங்களோட பொங்கலை கலந்து கொள்ளவும்.
எல்லாரும் வேறங்க வந்து சிறப்பீங்க. இங்கால மூணு மணிக்கிறாள், இங்கால முன்னு வந்திருக்கணும்.
வர்த்தக சங்கத்தினுடைய பொங்கல் பெருவிழா
திரும்ப சொல்லுங்க, திரும்ப ப்ளீஸ்.
எதிர்வரும் பதினெட்டாம் தேதி இந்த மாதம் தைப்பொங்கல் பெருவிழா வர்த்தக சங்கம் நடத்துகிறது. எல்லாரும் பாருங்கோ, சந்தோஷமா கொண்டாடுவோம்.
நன்றி நன்றி.
போகிறோங்க. ஆ சரி, என்ன வாரம் பாருங்க பாருங்க பாருங்க. ஓகே, எல்லார்ட்டையும் ஒரு படி அரிசி தான் கேட்டது. இவர் தான் ஒரு படி அரிசி போடுறாரு. என்ன கொட்டுங்க.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
சரி, ஒரு விஷயம், சுலகோடையும் அரிசி கொடையும் தெரிகிறீர்கள், எல்லார்டையும் பண்ணி நல்லா புடைக்கிறீர்கள்.
ஓ ஓ
வீட்டில் நீங்களா புடைக்கிறது?
ஓ வீட்டுல நாம தான், நாங்கள் ஊர்ல நாம தான் புடைக்கிறது. இங்க எல்லாம் புடைச்சி தானே வருது.
அப்போ புடைக்கிற நீங்களா?
ஓ புடைக்கிறோம் புடைக்கிறோம் புடைக்கிறோம்.
புடைக்கிறதும் இருக்கு, புடைக்கிறதும் இருக்கு, ரெண்டு நடக்குது.
ஓ ஓ ஓ ஓ
என்ன விசேஷம்?
எங்கட தமிழர் வர்த்தக மையத்தில் லாச்சப்பல் பகுதியில் வார பதினெட்டாம் தேதி மாபெரும் பொங்கல் விழா நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். ஆடல் பாடல்கள் தமிழர்களுடைய கலாச்சாரத்தோடு சேர்ந்து நாங்கள் இந்த பொங்கல் விழாவை நாங்கள் நடத்துறதுக்கு இருக்கின்றோம்.
ஆ
அனைத்து மக்களும் லாச்சப்பல் மையத்தை நீங்கள் நோக்கி வந்து இன்றிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஐயா, பார்த்தீங்கன்னா தேர் மாதிரி சரம் நீங்கள் சாமான்கள் வாங்கி நிற்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது.
சனம் அந்த மாதிரி. ஆ ஆ
மீண்டும் நீங்கள் வராதவர்களும் வந்து பொங்கல் பொருட்களையும் வாங்கி பொங்கலிலும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, குழந்தை குஞ்சுகள் எல்லாரையும் கூட்டி கொண்டு பாருங்க.
எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க. கட்டாங்க கட்டாங்க.
மற்றது வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் வருகிறீங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் எல்லாம் வந்துட்டு எல்லாம் வந்திருக்கு, வந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஓ, இந்த பொங்கல் விழா பார்க்கறதுக்கு. ஆ, இங்க இங்க இவர்
ஆமா ஆமா ஆமா.
அடிக்கிறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எங்க போறீங்க?
என்ன லாச்சப்பல் பக்கம்?
நூறு பெருமகனும் கவிஞரும் அங்க எதிர்க்கிறார்.
இப்படி உங்களோட பொங்கல் பற்றி அரிசி பண்ணி கொடுத்தீங்களா பார்ப்போம்.
நிகழ்ச்சி செய்கிறார்.
நீங்கள் அறிவிக்க வேண்டிய இல்லையா?
சரியா பானைக்கு தான் போகுதுன்னு பார்ப்போம்.
போக்குவ அது கரியா
வணக்கம். சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறோம்.
எனக்கு நெடுக ஒரு சின்ன ஆசை இருக்கு.
சொல்லுங்க.
என்னன்னு சொன்னால் உங்கள்கிட்ட மீசையை பார்த்து நானும் மீசை விடணும்னு ஆசையாக இருக்கேன்.
ம். ஐயய்யோ, உங்களோட எங்களோட விஷயம் விட உங்களோட மோசம் அழகா இருக்கு.
அது கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் உங்கள்கிட்ட நல்ல கணக்காக அமைப்பாக நல்ல முறுக்காக இருக்கு என்ன.
ஆ, அப்படியா?
ஆ ஆ அப்போ சந்தோஷம்.
மெஸ்ஸி.
இந்த பொங்கலை பற்றி சொல்லுங்க.
பொங்கல் என்ன சிறப்புற நடக்க வேணும்.
ஆ ஆ ஆ
வழமை போல் நல்லா சந்தோஷமாக எல்லா வர்த்தகரும் சேர்ந்து அஹ், கூட்டு பொங்கலாக எல்லாரும் வந்து சேர்ந்து சந்தோஷமாக சிறப்பாக அமைய வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறேன்.
ஆ இந்த முறை இன்னொரு விஷயம் நடந்திருக்கல்லோ, இந்த வர்த்தகர்கள் எல்லாரும் சேர்ந்து மீடியாக்காரரையும் கூப்பிட்டு இருக்கிறேன்.
சொல்லுங்க. ஆமாம், நல்ல விஷயம்.
ஆ அப்போ அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன.
நிச்சயமா நிச்சயமா ச- வளர்ச்சி பெற வேணும்.
ஓகே,
ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஆண்டும் மாற்றம் வந்து வளர்ச்சி பெற்று கொண்டே போக வேணும்.
ஒவ்வொரு மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கட்டும்.
வர்த்தக சங்கம்
நடத்த வேண்டும் என்பதை விட நடத்துவோம் என்பதுதான் நல்லது.
நான் நிச்சயமாக நடத்துவோம்.
நடந்துவோமா?
நாங்கள் தான் நான்
நீங்களும் சேர்ந்து
ஆ
நிச்சயமாக
நடத்துவோம், நாம் எல்லோரும் சேர்ந்து
எல்லாரும் சேர்ந்து நீங்களும் பாருங்க.
வர்த்த வர்த்தக சங்கம் எங்களை நாங்கள் நடத்துவோம்.
நடத்துவோம். ஆ
ஆ
ஆ மா எல்லாம் மாறலாம், நிர்வாகம் எப்போவுமே மாறலாம், ரெண்டு வருஷத்துக்கு வரலாம்.
மாறிக்கொண்டு தான் இருக்கும் என்ன.
சங்கம் எங்களை.
ஓகே ஓகே ஓகே, நன்றியா.
ஓகே, சந்தோஷம், நன்றி.
ஓகே,
அதே கதை அரிசி எடுத்துக்கொண்டாங்க. என்று கொண்டாடுவோம் தமிழர் வர்த்தக சங்கம். பொங்கலோ பொங்கல் என்று கொண்டாடுவோம். ஆ
வணக்கம், வாங்கோ. வணக்கம், வாங்கோ.
வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம்.
வணக்கம், வரவேற்கிறோம்.
நன்றி ஐயா.
வாங்கோ வாங்கோ, உள்ள வாங்க. அரிசியை கொண்டாங்க.
அரிசியை கொண்டாங்கோ, அன்பை கொண்டாடுங்கோ.
நீங்கள் ஆ
சரி, ஆஹா, நல்லது நல்லது.
வணக்கம். இன்று நாங்கள் தமிழர் வர்த்தக மையத்திலே நாங்கள் பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கம் இன்று நாங்கள் எல்லா பலசரக்கு கடைகளிலும் போய் நாங்கள் ஒரு புடி அரிசியை நாங்கள் பெற்றுக்கொண்டு இங்கே நாங்கள் வந்து இந்த பொங்கல் நடைபெறும் அந்த மைதானத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த பொங்கல் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடாக நாங்கள் இந்த பொங்கலை எல்லா கடை வழியையும் ஒரு பிடி அரிசி என்று நாங்கள் வாங்கி நாங்கள் பதினெட்டாம் தேதி எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நாங்கள் இந்த பொங்கல் விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றோம். அனைத்து தமிழ் உறவுகளும் அனைத்து பல் பல்நாட்டு உறவுகள் என்றாலும் எல்லோரும் இந்த லாச்சப்பல் மையத்துக்கு வந்து இந்த குட்டி யாழ்ப்பாணத்துக்கு வந்து இந்த பொங்கல் விழாவை நீங்கள் சிறப்பித்து தர வேண்டும். அதற்காக தமிழர் வர்த்தக சங்கம் வந்து மிகவும் அந்த உற்சாகமாக அந்த விழாவை நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழர் வர்த்தக சங்கம் சார்பாகவும் எங்களுடைய நிர்வாக குழுக்களும் நான் இந்த இந்த நேரத்திலே நான் நன்றி கூற வேண்டும்.
இந்த இடத்துல சரியாக பன்னிரெண்டு முப்பதுக்கு பொங்கல் ஆரம்பம்.
எத்தனையாம் தேதி?
வந்துருங்கோ வந்துருங்கோ. பதினெட்டாம் தேதி.
பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி
பதினெட்டாம் தேதி.
ஜனவரி பதினெட்டு.
பதினெட்டு.
அப்போ வேறு என்ன நிகழ்வுகளை கண்டுகளிங்கோ. மறக்காமல் ப பதினெட்டாம் தேதி பொங்கலுக்கு வாருங்கோ. உங்களை எல்லாம் எதிர்பார்த்து நாங்கள் எல்லாம் காத்திருக்கிறோம். வந்து சிறப்பிச்சு விடுங்கன்னு கேட்டுக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு விடை வருகிறது உங்கள் tamil kilavan. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முதல் முதல் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், மீண்டும் சந்திப்போமா.